என் அன்பு பிள்ளையே, நீ கேட்டது கிடைக்கும் நல்ல நேரத்தை நெருங்கிவிட்டாய். இந்த வேலவன், இந்த முருகன் நான் உன்னை தேடி வந்து இருக்கின்றேன். உன் மனதில் ஏமாற்றங்களோடு காத்திருந்தாய். ஆனால் அந்த ஏமாற்றத்தை எல்லாம் முறியடித்து விட்டு உன்னில் காத்திருப்புக்கான பலனை நான் உனக்கு தருவதற்காகத்தானே இந்த முருகனான் அவன் வந்து இருக்கின்றேன். சமீபத்தில் உன்னை விட்டு பிரிந்து சென்றவரிடமிருந்து நீ கேட்ட முடிவை தரப்போகிறேன். நீ கேட்ட வெற்றி செய்தியை தருவதற்காக வந்து இருக்கின்றேன். இவர்தான் வேண்டும் என்று என்னிடம் சொல்லிவிட்ட பொழுதினிலும் நான் உனக்கான சந்தோஷத்தை அள்ளி தராமல் இருப்பேனா? வருவது வந்துவிட்டு போகட்டும் என் பிள்ளையே. உனக்கான மகிழ்வான தருணத்தை தருவதற்காக நான் இந்த அப்பன் முருகன் வந்து கொண்டு இருக்கும் போது எதற்காகவும் நீ அழுது கொண்டு தவித்து கொண்டே இருக்காதே. மாற்றத்தை தேடிக்கொண்டு இருக்கின்ற மகிழ்வான தருணத்திற்காக காத்து கொண்டு இருக்கின்ற எப்பொழுது தருவார் தருவார் என்ற எண்ணத்தோடு இருந்து கொண்டிருக்கின்றாய். இதோ உனக்கான விஷயத்தை சந்தோஷத்தோடு அள்ளித்தர நானே வந்து இருக்கின்றேன். உன்னுடைய ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து இனி உன் அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் இங்கு பூரிப்படையும் தருணம்தான் வரப்போகிறது. ஏனென்றால் இதனால் வரையிலும் வெளியே சொல்ல முடியாத தவிப்புகளுக்கு உள்ளாகி என்ன செய்வது ஏது செய்வது என்று தெரியாமல் நீயே இங்கே தவித்து கொண்டிருந்தாய். ஒவ்வொரு வேளையிலும் உனக்கு கிடைக்குமா கிடைக்காதா என்று எதிர்பார்ப்புகளோடு காத்து கொண்டிருந்தாய். அந்த எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் வகையில்தான் உனக்கான செயலை செய்வதற்காக நான் இந்த ஐயன் முருகன் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். உன் வாழ்நாள் முழுவதும் இனி உனக்கு மகிழ்ச்சியினை அள்ளி கொடுக்கத்தான் வந்து இருக்கின்றேன். சோதனையின் உச்சத்திற்கே சென்று கொண்டு இருக்கின்றேனே என்று நீ எண்ணிக்கொண்டு இருக்காதே. இந்த வேதனையிலிருந்தும் சோதனையிலிருந்தும் உன்னை காக்கவே இப்பொழுது இந்த முருகன் நான் வந்து இருக்கும்போது எதற்காக என் பிள்ளைகள் இங்கு அழுது கொண்டிருக்கிறாய்? நன்றி என்ற ஒற்றை சொல்லுக்காகத்தானே நான் இங்கு காத்து கொண்டு இருக்கின்றேன். நான் உன்னிடம் வேறு எதுவுமே கேட்கவில்லை. பொன்னும் பொருளும் உன்னிடத்தில் கேட்டுவிட்டால் நான் உன் பிரார்த்தனையை நிறைவேற்றி கொண்டு இருக்கின்றேன். வேண்டாம் என் பிள்ளையே, உன் உண்மையான அன்பு போதும். உன் நீ கொண்ட பக்திக்கு ஈடு இணையாக நீ சொன்ன அந்த எண் என்ற வார்த்தைக்காக நான் காத்திருக்கும் போது உனக்கானதை உன்னிடத்தில் ஒப்படைப்பதற்காகத்தான் இங்கு வந்து கொண்டிருக்கின்றேன். வருகின்ற சொற்களை எல்லாம் தாண்டி நீ எந்த ஒரு தருணம் உனக்கானதாக இருக்க வேண்டும் என்று நினைத்தாயோ அந்த தருணத்தை நான் உன் வாழ்க்கையில் இங்கு தருவதற்காகத்தான் வந்திருக்கின்றேன். பிரிந்து சென்றவர் அப்படியே விட்டு விடுவாரோ என்றெல்லாம் யோசிக்க வேண்டாம். எனக்கான தருணங்கள் எப்படியே மாறிக்கொண்டு இருக்கின்றது. ஆனால் சூழ்நிலைகள் மட்டும் எனக்கு ஏற்றதாக இல்லையே என்றும் எண்ணிக்கொண்டு எண்ணிக்கொண்டு வாழ்க்கையை எவ்வளவுதானோ வாழ்க்கையை முடிந்து விட்டதோ என்று நினைத்து கொண்டு இருந்தாய் அல்லவா? யார் சொன்னது? எல்லா சூழ்நிலைகளையும் என் பிள்ளைகளுக்கு கையாள்வதற்கான தருணத்தை நான் தர காத்திருக்கின்றேன். வருவது எல்லாம் வந்துவிட்டு போகட்டும். நடப்பதையும் நடக்கப் போவதையும் பார்த்து உன் மனம் இனி பரிதவிப்புக்கும் பதற்றத்திற்கும் உள்ளாக வேண்டாம். எவ்வளவு காலங்கள் ஆனாலும் சரி, என் பிள்ளைகளுக்கு கொடுத்த வாக்கிலிருந்தும் என் பிள்ளைகளுக்கு வேண்டியதிலிருந்தும் இந்த ஐயன் முருகன் நான் விலகப் போவதே கிடையாது. உன்னுடைய சூழ்நிலைகள் யாவும் மாறும் தருணத்தை தான் நான் உனக்காக கொண்டு வந்திருக்கின்றேன். இப்பொழுது நடக்குமா அப்பொழுது நடக்குமா என்று தருணத்தை எல்லாம் எதிர்பார்த்து எதிர்பார்த்து இங்கு காத்து கொண்டே இருந்தாய். என்றாவது ஒரு நாள் உனக்கான விடியல் வரும் என்று சொல்லிக் கொண்டேதானே இருந்தேன். அந்த விடியல் இப்பொழுது உன்னை தேடி வந்து கொண்டுதான் இருக்கின்றது. உன் வாழ்க்கையில் நீ ஜெயிக்கின்ற தருணத்தை நான் உனக்காக தர காத்திருக்கும் போது எதை பற்றியும் நீ அதிகமாக யோசிக்கவே வேண்டாம். நடப்பது நடக்கப் போவது எல்லாம் உனக்காக உன்னை என் முருகன் குறித்து வைத்தது தானே. இந்த கந்தனை நம்பி வந்து விட்டாய். இந்த கருணை கடலை நான் என்று நீ இருக்கும் போது உன் கண்ணீருக்கு பதில் சொல்லும் காலமும் நேரமும் வந்து விட்டது. உன் கெட்ட நேரத்தை எல்லாம் முடித்து வைத்து உனக்கான நல்ல ஆரம்பத்தை இப்பொழுது தொடர்வதற்காக நானே வந்து இருக்கும் போது யாரும் இல்லை என்றெல்லாம் நீ சொல்ல வேண்டாம். என் பிள்ளையே, நீ அனாதை கிடையாது. உனக்கான செயலை நானே உன் கூட இருந்து முடித்து தர காத்திருக்கின்றேனே. யார் யாருக்காகவோ என் பிள்ளைகள் இங்கு ஏமாற்றம் அடைந்ததெல்லாம் எனக்கு தெரியும். இனி நான் அந்த ஒரு சொல்லுக்கு இடம் கொடுக்கப் போவதே கிடையாது. காலம் பதில் சொல்லும் என்ற நம்பிக்கையில் இந்த கந்தனை மட்டுமே நம்பிக்கொண்டு இருந்தாய். இந்த கதிர்வேலவனை மட்டுமே நம்பிக்கொண்டு இருந்தாய். அந்த நம்பிக்கை ஒரு பொழுதும் வீண் போகாது. உனக்கு மகிழ்வினை, உனக்கான மகிழ்ச்சியை நான் அள்ளி கொடுக்கல்லவா இந்த கந்தன் கதிர்வேலவன் காத்து கொண்டு இருக்கின்றேன். உனக்கு நல்லதை நடத்தி தர நானே இருந்து கொண்டு இருக்கும்போது எதற்காக அழுது கொண்டு இருக்கின்றாய்? மாற்றம் வரும்போது அதை சந்தோஷமாக ஏற்றுக்கொள். உனக்கான வாழ்க்கையில் உனக்கு நல்லதை செய்வதற்குத்தான் இப்பொழுது இந்த அப்பன் முருகன் நான் வந்து இருக்கின்றேன். வருகின்ற சோதனைகளை எல்லாம் தாண்டி நீ ஏன் இப்படிகளில் ஏற ஆரம்பித்து விட்டாய். ஆனால் ஏற ஆரம்பிக்கும் போது கூட உனக்கு விதி சதி செய்து கொண்டு இருக்கின்றது. இதற்கு மேல் என்ன இருந்து கொண்டு இருக்கின்றது என்றுதானே நீ உன் வாழ்க்கையே முடிந்துவிட்டது போல் இங்கு யோசித்து கொண்டு இருக்கின்றாய். யார் சொன்னது என் பிள்ளையே? உன் விதியை நான் எழுதி கொண்டு இருக்கும் போது சில சமயம் உனக்கு சாதகமாக இல்லாமல் இருந்து கொண்டு இருக்கலாம். ஆனால் அந்த சூழ்நிலைகளை எல்லாம் தாண்டி உனக்கான விஷயத்தை ஜெயிக்க வேண்டிய நேரத்தை நீ நெருங்கிவிட்டாய். உன் வாழ்க்கையை முழுமையாக்க நானே வந்து விட்டேன். உன்னுடைய சூழ்நிலைகள் அத்துணையும் உனக்கு இப்பொழுதே நடக்கும் நல்ல நேரத்தை நெருங்கிவிட்டாய். நம்பிக்கையோடு எனக்கு இதுதான் வேண்டும் என்று என்னிடம் சொல்லிவிட்டாயே. எதை பற்றி அதிகமாக நீ யோசித்து கொண்டு இருக்கின்றாய்? எந்த வருத்தத்தை நினைத்து அழுது தவித்து கொண்டு இருக்கின்றாய்? எல்லா நிலைகளையும் தாண்டி நீ ஜெயிக்க வேண்டிய கட்டத்திற்கு எட்டி இருக்கும் போது உன் வாழ்க்கையை இங்கு வளமாக்கத்தான் வந்து இருக்கின்றேன். உனக்கு நல்லதை செய்வதற்கு நானே இந்த அப்பன் முருகன் வந்து கொண்டு இருக்கும்போது யாருமில்லை என்ற எண்ணத்தை எல்லாம் விட்டொழித்து விடு. உன் வாழ்க்கையை சரியாகவும் உன் வாழ்க்கையை செம்மையாகவும் கொண்டு செல்லும் பொறுப்பினை நான் எடுத்துக்கொண்டு இருக்கும்போது இனி நீ எடுத்துக்கொண்ட முடிவையும் நீ கேட்ட முடிவையும் நான் தருவதற்காகத்தான் வந்து இருக்கின்றேன். வருவதெல்லாம் வந்துவிட்டு போகட்டும் என் தங்கமே. உனக்கான வாழ்க்கையில் நான் உனக்காகவே நல்லது செய்ய காத்திருக்கின்றேன். நீ நினைத்து பார்த்திடாத அளவுக்கு நம்ப முடியாத பேரதிசயத்தோடும் உன் வாழ்க்கையில் நான் உனக்காக வந்து இருக்கும்போது நீ நினைக்கின்ற வாழ்க்கையில் நீ நினைக்கின்ற மாதிரி தான் வந்து சேரும். உன் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் நான் உனக்காக இருக்கின்றேன் என்பதில் நீ உறுதியாகவும் தெளிவாகவும் தானே இருக்கின்றாய். பின்பு எதற்காக அழுதை தவித்து கொண்டு இருக்கின்றாய்? எல்லா நேரமும் எல்லா சூழ்நிலைகளும் சில சமயத்தில் யாருக்கும் ஒத்து போகுவதே கிடையாது. அதனால தான் சொல்கிறேன், இந்த முருகனை நம்பி வந்து விட்டால் உன் சோதனைகளிலிருந்து விடுபட்டு இழந்ததை மீட்டு கொண்டு வந்தே தீருவேன் என்று. நீ எந்த நிலையிலும் என் நிலை மாறாமல் இருந்தாலே போதும். எனக்கான விஷயத்தை மட்டுமே நீ கையில் எடுத்துக்கொள். உன் வாழ்க்கையை சரி செய்கின்ற பொறுப்பை நான் எடுத்திருக்கின்றேன். இனி எல்லாம் உனக்கு நல்லதாகத்தான் நடக்கும். யாம் இருக்க பயமேன்?